ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெருந்தலைவர் காமராஜர் பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். previous year questions இதில் இருக்குது, பார்க்கலாம். இது வந்து old book, Tamil old book. தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த முதல்வர், ஏழை பங்காளர் என்னும் புகழுரைக்கெல்லாம் உரியவர் யார்னா காமராஜர். இவர் எங்கே பிறந்தார்னா விருதுநகரில் குமாரசுவாமி சிவகாமி இணையருக்கு வந்து மகனாய் வந்து 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் பிறந்திருக்காரு. இவர் வந்து போய் 12 வயதிலே வந்து பள்ளிக்கு செல்லவியலா நிலை ஏற்பட்டது. ஸ்கூல் போகலை. அப்படி போகாமல் இருந்த போதும் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்தும் அரசியல் கூட்டங்களில் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் தம்முடைய அரசியல் அறிவை வந்து வளர்த்து கொண்டார். இவர் எங்கே போயிட்டு படிப்பார் அப்படின்னா மெய்கண்டான் புத்தகசாலை அந்த நூல் நிலையத்திற்கு சென்று இலனின், கரிபால்டி, நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளை படித்து திறமையாக பேசவும் வாதம் செய்யவும் தொடங்கினார். அதுக்கப்புறம் இவர் வந்து இளமையிலேயே வந்து தேசிய இயக்கமான காங்கிரஸில் சேர்ந்து அதன் தொண்டராக தம் அரசியல் வாழ்வினை தொடங்கினார். சத்தியமூர்த்தி, அதாவது அவரது தன்னலமற்ற உழைப்பை கண்ட தலைவர் சத்தியமூர்த்தி காமராசரை கட்சியின் செயலாளராக நியமித்தார். அதனால தான் வந்து சத்தியமூர்த்தியை வந்து காமராஜர் தம் அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். அப்போ காமராஜரோட அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. இவர் 1937இல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ காமராஜர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க ஆல்ரெடி TNPSC previous year கொஸ்டினில் 1937. அடுத்து வந்து தலைவர்களை உருவாக்குவர். தலைவர்களை உருவாக்குவர் யாருன்னு கேட்டாங்கன்னா காமராஜர் தான். அடுத்து வந்து 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக காமராஜர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 12 ஆண்டுகள் அப்பதவியில் இருந்தார். செல்வாக்கு மிக்க தலைவராக திகழ்ந்தார். 1945இல் பிரகாசம், 1947இல் ஓமந்தூர் ராமசுவாமி மற்றும் 1949இல் குமாரசுவாமி ஆகியோர் வந்து முதலமைச்சராக பதவியேற்பதற்கு காமராஜர் காரணமாக இருந்தார். அதனால தான் வந்து காமராஜரை வந்து தலைவர்களை உருவாக்குபவர் என இவர் வந்து அழைக்கப்படுறாரு. அது அடுத்து பார்க்கலாம். முதலமைச்சர் காமராஜர். முதலமைச்சர் காமராஜர் வந்து காமராஜர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 1954. ஸோ இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். 1963இல் தாமாக பதவி விலகும் வரை அப்பதவியில் வந்து திறம்பட செயல்பட்டார். அதுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம். தொழில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தொழிற்பேட்டைகள் வந்து இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எங்கன்னா கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை. ஸோ இதெல்லாம் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான். இவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு இயக்கம் வந்து வேரூன்றியது.
நெக்ஸ்ட்டு கல்வி புரட்சி என்னென்ன செஞ்சுருக்காருன்னு பாருங்கள். காமராஜர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே அவரது நோக்கமாக அமைந்தது. பள்ளி வேலை நாட்களை வந்து 180லிருந்து 200ஆக உயர்த்தினார் காமராஜர். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. பள்ளி வேலை நாட்களை 180லிருந்து 200ஆக உயர்த்தது யார் அப்படின்னு கேட்பாங்க. காமராஜர். தொடக்க பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் வந்து இவரால் தான் வந்து தொடங்கப்பட்டது. பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டு பள்ளிகளுக்கான அடிப்படை பொருட்களும் கருவிகளும் பெறப்பட்டன. இவர் பார்த்தீங்கன்னா ஈரு ஆண்டுகளில் 133 மாநாடுகள் வந்து கூட்டினார். நெக்ஸ்ட் வேறு இம்பார்ட்டன்ட், இது வந்து previous year question கேட்டது. தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலாளிக்கு 60 விழுக்காடு பங்கு கிடைக்க வழிவகை செய்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து காமராஜர் தான். அடுத்து காமராஜர் திட்டம், இதை அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க காமராஜர் திட்டத்தை. அடுத்து வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர். வேறு வந்து இது previous year கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. காமராஜருக்கு நடுவண் அரசு வந்து பாரத ரத்னா விருது எந்த வருடம் வழங்கியிருக்காங்கன்னா 1976. இந்திய மாமணி விருது அளித்து சிறப்பித்தது. நாடாளுமன்றத்தில் இவருக்கு ஆளுயர வெண்கல சிலையை நிறுவியது. தமிழக அரசு இவரின் கல்வி பணியை சிறப்பிக்கும் வகையில் மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டியது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டியது. நெக்ஸ்ட்டு சென்னை மெரினா கடற்கரை சாலையில் சிலை அமைத்து சிறப்பித்தது. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் வந்து நினைவு இல்லமாக ஆக்கப்பட்டது. விருதுநகரில் இருந்த காமராஜரின் இல்லமும் அரசுடைமையாக்கி நினைவு இல்லமாக்கப்பட்டது. அடுத்து வந்து தமிழக அரசு காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. கல்வி வளர்ச்சி நாள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இவர் பிறந்த நாள் தான். இவர் வந்து கல்வி கண் திறந்தவர் என அழைக்கிறோம். அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். காந்தியடிகள் மீது அளவற்ற அன்பு கொண்ட காமராஜர் எந்த வருடம் இறந்திருக்காருன்னா 1975ஆம் ஆண்டு காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாள் இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவர் மறைந்தாலும் இன்றைய தலைவர்களுக்கு முன்னோடியாக நின்று இவர் யாருன்னா பெருந்தலைவர் காமராஜர் என்னும் பொருத்தமான புகழுரையால் நிலைத்து வாழ்கிறார். சில கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்ப்போம். காமராஜர் தம் பேச்சாற்றலை வளர்த்து கொண்ட இடம் என்னன்னா மெய்கண்டான் புத்தகசாலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சி சுப்பிரமணி. சி சுப்பிரமணி. காமராஜருக்கு நடுவண் அரசு டேஷ் விருது அளித்து சிறப்பித்ததுன்னா பாரத ரத்னா. காமராஜர் பிறந்த நாளை டேஸாக கொண்டாடுகிறோம், கல்வி வளர்ச்சி நாள். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. ஓகே, thank you friends. அவ்வளோதான். இது வந்து ஓல்டு புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.